வணக்கம். தமிழ் இன்ஃபினிட்டிவ் சேனலிலிருந்து உங்கள் எஸ்எஸ்பி. இன்று பாலா திரிபுர சுந்தரியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பாலா திரிபுர சுந்தரி பாலாம்பிகை, வாலை, சுவாசினி, மனோன்மணி இப்படி பல பெயர்களில் கொண்டாடப்படுகிறாள். கொங்கணர் பல பாடல்களை இயற்றியிருந்தாலும் வாலை கும்மி அப்படின்னு ஒரு சிறப்பான பாடலையும் பாடி பெண்களும் யோக மார்க்கத்தின் மூலமாக இறைநிலையை அடையலாம் என்பதை அந்த வாழைக்கும்மி பாடல் நமக்கு உணர்த்துகிறது. வாலை வாசியின் உறைவிடமாக திகழ்கிறாள். அதனால் அவளை வணங்குவதால் அஷ்டமா சித்திகளும் நமக்கு சித்திக்கும் என்பதில் ஐயமில்லை. நம் உள்ளேயே ஆதிசக்தியின் வடிவமாக வாலை உள்ளாள். ஆசையை அடக்கி உள்ளொளி பெருக்கி வாழையை உள்ளேயே வணங்கு என்பதும் சித்தர்களுடைய வாக்கு. வாழும் வாழ்க்கைக்கு வாழைக்கு நிகரான தெய்வமில்லை என்பது சித்தர்களுடைய தாரக மந்திரமாக திகழ்கிறது. நான்கு கரங்களில் தாமரை மலர் மீது அமர்ந்து நமக்கு காட்சி தருகிறாள் இந்த பாலாம்பிகை. இவளுடைய மூல மந்திரத்தை குருவின் மூலமாக உபதேசம் பெற்று அவளை வணங்குவதன் மூலம் நினைத்தது நினைத்தபடி நிறைவேறும் என்று பல ஞான நூல்கள் நமக்கு விளக்குகின்றது. ஸ்ரீ பாலாம்பிகையின் மூல மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் சௌம் என்பது பாலாம்பிகையின் மூல மந்திரமாகும். இதை தொடர்ந்து சொல்வதின் மூலம் பாலாம்பிகையின் பேரருளை பெறலாம் என்பதில் துளியும் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.